ஒரு சிறிய கிராமத்தில் கணேஷ் என்ற வாலிபன் ஒருவன் வசித்து வந்தான். அவன் குணத்தில் சிறந்தவனாகவும் படிப்பில் வல்லவனாகவும் இருந்தான். அவனுடைய கனவு டாக்டர் ஆகுவது. டாக்டருக்கு படித்து தன் கிராமத்தில் உள்ள அனைவருக்கும் இலவச சிகிச்சை அளிக்க வேண்டும். இதுவே அவனது லட்சியமாக இருந்தது. அதற்காக அவன் அயராது உழைத்தான். தேர்வும் வந்தது. நன்கு படித்து நல்ல முறையில் தேர்வு எழுதினான். தேர்வு முடிவுக்காக காத்திருந்தான். அந்த விடுமுறை நாட்களில் கிடைக்கின்ற வேலைக்கு சென்றான். அப்பொழுது அவனது மாமா, அதான் தேர்வு முடிஞ்சிருச்சுல, இனி என்னுடைய கடையில வேலைக்கு சேர்ந்து விடு என்று கூறினார். அதற்கு அவன், இல்லை மாமா, டாக்டர் ஆவதுதான் எனது லட்சியம், நான் டாக்டருக்கு படிக்கப் போகிறேன் என்று கூறினான். அதற்கு அவர், tamil மீடியம் படித்த உன்னால் எப்படி டாக்டருக்கு படிக்க முடியும் என்று கேட்டார். அதற்கு அவன், இல்லை மாமா, நான் முதல் மதிப்பெண் பெற்று கவர்மெண்ட் கோட்டாவில் படிப்பேன் என்றான். அதற்கு அவர், சும்மா தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்காத, நாளைக்கிலிருந்து இங்கே வந்து வேலையை பழகு என்று கூறினார். அவர் பேச்சை மீற முடியாமல் சரி மாமா என்று கூறிவிட்டு நகர்ந்தான். செல்லும் வழியில் தன் தந்தையை பார்க்கிறான். அவன் சோகமாக இருப்பதை பார்த்த தந்தை, என்ன ஆயிற்று என்று கேட்டார். அவன் நடந்தவற்றை கூறினான். அவர், நான் உன்னை பள்ளிக்கூடம் அனுப்பியதே தப்பு, இதுக்கே என்னால் ஃபீஸ் கட்ட முடியலை, இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாத, ஒழுங்கா மாமா கடையில் வேலைக்கு சேர்ந்து வேலையை பாரு, மாமா கிட்ட வேலையை பழகுனா பிறகு தனியாக நீயே கடை வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னார். தன் தந்தை கூறியதை கேட்டவுடன் மிகவும் வருத்தத்துடன் சரியப்பா என்று வாயால் கூறிவிட்டு மனதால் அழுதான். பின்பு அவன் வீட்டிற்கு சென்றான். அவன் அன்னையிடம் மாமா கூறியதையும் தந்தை கூறியதையும் சொல்லி கண்ணீர் விட்டு அழுதான். அதற்கு அவனின் அம்மா, மகனே, நாமெல்லாம் ஏழை, நம்மளால் எது முடியுமோ அதுக்கு மட்டும்தான் நம்ம ஆசைப்படணும். என்னால் உன்னை சாதாரண கல்லூரிக்கு அனுப்பி வைப்பதற்கு கூட பணம் இல்லை. அப்படி இருக்க எப்படி டாக்டருக்கு படிக்க வைக்க முடியும்? College fees, hostel fees, mess fees, இதுக்கெல்லாம் எங்கே போகிறது? tamil மீடியம் படித்த உன்னால் டாக்டருக்கெலாம் படிக்க முடியாது, அதுக்கெலாம் ஒரு அதிர்ஷ்டம் இருந்திருக்கணும். சரி விடு, அதான் மாமா கூப்பிட்டுருக்காருல, அங்கே போய் வேலையை பாரு அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டவுடன் அவன் மிகவும் மனம் நொந்து கோவிலுக்கு சென்றான். அவன் இறைவனிடம், இறைவா, நான் tamil மீடியம் படித்தாலும் முழு கவனத்துடன் தான் படித்தேன். நான் எழுதிய தேர்வு அனைத்திலும் முதல் மதிப்பெண் பெற்றேன். படிக்க வேண்டும், சாதிக்க வேண்டும் என்கிற வெறி எனக்குள் நிறைய இருக்கின்றது. இப்போது நான் எழுதிய தேர்வில் கூட முதல் மதிப்பெண் தான் பெறுவேன். இப்படி படிப்பு படிப்பு என்று இருந்த என்னை இப்படி சோதிக்கலாமா? நான் எப்படியாவது நல்ல மதிப்பெண் பெற்று அரசாங்க மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து டாக்டர் ஆகிவிடுவேன் என்று கனவு கண்டேன். நான் பெறப்போகும் மதிப்பெண்ணை பார்த்து எனக்கு கட்டாயம் சீட்டு கிடைக்கும் என்று நம்பினேன்.
ஆனால் என் மாமா, என் தந்தை, என் அம்மா இப்படி அனைவரும் என்னை சாதாரண மளிகை கடையில் வேலைக்கு செல்ல சொல்கிறார்கள். நான் டாக்டராகி என் கிராமத்து மக்களுக்கு இலவச சிகிச்சை அளிக்க வேண்டும் என்றுதானே விரும்பினேன். இப்போது என் கனவு முழுவதும் நடக்காது என்று தெரிந்துவிட்டது. இனி நான் ஏன் உயிருடன் இருக்க வேண்டும் என்று கூறி கோவில் அருகே உள்ள தெப்பக்குளத்திற்கு சென்றான். சென்று அவன், இறைவா, இந்த ஜென்மத்தில்தான் என்னுடைய லட்சியம் நிறைவேறவில்லை, அடுத்த ஜென்மத்திலாவது என்னுடைய லட்சியத்தை நிறைவேற்றுங்கள் என்று கூறி தெப்பக்குளத்தில் குதிக்கச் சென்றான். அப்போது திடீரென்று ஒரு குரல், மகனே நில் என்று கேட்டது. திரும்பி பார்த்தால் இறைவன் அங்கு காட்சியளித்தார். இறைவன் அவனிடம், நீ ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்தாய் என்று கேட்டார். அதற்கு அவன், இறைவா, என்னால் இனி டாக்டராக முடியாது. இதனை நினைத்து நினைத்து வாழ்நாள் முழுவதும் மனதிற்குள் வெந்து சாவதை விட ஒரேடியாக உயிரை விடுவதே மேல் என்று கூறினான். அதற்கு இறைவன், உன்னால் டாக்டராக முடியாது என்று யார் கூறினார் என்று கேட்டார். அதற்கு அவன், என் மாமா, என் தந்தை, என் அம்மா, என் நண்பர்கள் என அனைவரும் இதைத்தானே சொல்கிறார்கள் என்று கூறினான் வருத்தத்துடன். அதற்கு இறைவன், அவங்க எல்லாரும் சொன்னாங்க என்பதற்காக நீ உன் முயற்சியையும் நம்பிக்கையையும் கைவிடலாமா என்று கூறினார். அதற்கு அவன், நீங்கள் என்ன கூற வருகிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு இறைவன், சரி, முதலில் நான் கூறுகின்ற கதையை கேள், உனக்கு எல்லாம் புரியும் என்று கூறினார். ஐந்து தவளைகள் ஒன்றாக வாழ்ந்து வந்தது. அந்த தவளைகள் வாழ்ந்து வந்த இடத்தின் அருகே ஒரு சிறிய குன்று ஒன்று இருந்தது. ஆனால் அந்த தவளைகளின் கண்களுக்கு அது ஏதோ மிகப்பெரிய மலை போல் காட்சி தந்தது. இந்த மலையை யார் கட்டியிருப்பார்கள், இவ்வளவு உயரமாக இருக்கின்றதே என்று ஒவ்வொரு நாளும் தவளைகள் பேசிக்கொள்ளுமாம். நான்கு தவளைகளும் தங்களுடைய ஆற்றாமையை மாறி மாறி வெளிப்படுத்தி கொண்டிருந்தன. ஒரு நாள் திடீரென அங்கு ஒரு புதிய தவளை ஒன்று அந்த கூட்டத்தில் சேர்ந்தது. வந்த புதிய தவளையோ வந்த உடனேயே, எனக்கு அந்த மலையை பார்க்க வேண்டும் ஆசையாக இருக்கின்றது, நான் அந்த மலையில் ஏற வேண்டும் என்ற எண்ணம் கொள்கிறேன் என்றது. மற்ற நான்கு தவளைகளும் சிரித்தன. உடனே புதிதாக வந்த தவளை, நான் இந்த மலையில் ஏறப்போகிறேன் என்று கூறியது. அதற்கு மற்ற ஐந்து தவளைகளும் ஏதோ கோமாளியை பார்த்து சிரிப்பது போல் சிரித்தன. முதல் தவளையோ, இது நடக்காத காரியம், அந்த மலையை யாராலும் ஏற முடியாது என்றது. இரண்டாவது தவளையோ, அந்த மலையை ஏற உன்னால் முடியாது என்றது. மூன்றாவது தவளையோ, நீ ரொம்ப சின்னவன், அதனால் உன்னால் கண்டிப்பாக அந்த மலையில ஏற முடியாது என்றது. நான்காவது தவளையோ, நீ அந்த மலையை ஏறுவதற்கு முன் இறந்து விடுவாய் என்றது. ஐந்தாவது தவளையோ, நீ மலை ஏறுவதாக கூறி உன் நேரத்தை வீணடிக்காதே என்று கூறியது. எல்லா தவளைகளும் ஆளாளுக்கு ஏதோ ஒன்றை கூறிவிட்டு அவரவர் இருப்பிடத்திற்கு சென்று விட்டன. ஆனால் அந்த புதிய தவளையோ நேரே சென்று அந்த மலையை ஏறத் தொடங்கியது. விடியற்காலையில் எல்லா தவளைகளும் வெளியே வந்தன. வணக்கம் நண்பர்களே என்ற குரல் மலையின் உச்சியிலிருந்து கீழே கேட்டது. அனைத்து தவளைகளும் அன்னார்ந்து பார்த்தது. அந்த புதிய தவளை மலையின் உச்சியை அடைந்தது. தவளைகளுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், எப்படி இந்த தவளை மலை உச்சியை அடைந்தது என்று. ஆனால் அந்த புதிய தவளையின் கடின உழைப்பால் தான் அதனால் மலையேற முடிந்தது. அதே சமயம் மற்ற ஐந்து தவளைகளின் வார்த்தைகளை அதன் மூளைக்கு செல்லவே இல்லை. ஏனென்றால் அந்த தவளைக்கு காது கேட்காது. அதனால்தான் அந்த புதிய தவளையால் எந்த தடுமாற்றமும் இன்றி மலையை ஏற முடிந்தது. இப்போது இறைவன் இந்த கதையிலிருந்து உனக்கு என்ன புரிகிறது என்று கேட்டார். அதற்கு அவன், நான் மிகவும் பெரிய தவறு பண்ணிவிட்டேன். இவர்கள் அனைவரும் என்னால் முடியாது என்று கூறியவுடன் நானும் என்னால் முடியாது என்றுதான் நம்பிவிட்டேன். உயிரை விடுமளவிற்கு துணிந்து விட்டேன். என்னை காப்பாற்றுவதற்கு நன்றி இறைவா என்று கூறினான். இதற்கு இறைவன், மகனே, உன்னுடைய தேர்வுக்கான முடிவு இன்னும் வரவில்லை. அதற்குள் ஏன் இவ்வளவு அவசரப்படுகிறாய்? எவன் ஒருவன் கடின உழைப்புடன் போராடுகின்றானோ அவனுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அவ்வாறு வெற்றி கிடைக்கவில்லை எனில் அவன் மற்றவர்களின் அவநம்பிக்கையான வார்த்தையை நம்பிதான் நம்பிக்கையை இழந்திருப்பான். நம்பிக்கை இல்லையெனில் இங்கு எதுவுமே சாத்தியமில்லை. முதலில் நீ உன்னை நம்ப வேண்டும் என்று கூறினார். அதற்கு அவன், கடவுளே, என்னை மன்னித்து விடுங்கள். மற்றவர்களின் பேச்சை நம்பி நான் என் நம்பிக்கையை இழந்து விட்டேன். என் விடாமுயற்சியையும் கைவிட்டேன். இனி இவ்வாறு செய்ய மாட்டேன் என்று கூறினான். நாட்கள் சில சென்றன. அவனுடைய தேர்வு முடிவுகள் வந்தது. அனைத்து பாடத்திலும் முழு மதிப்பெண் பெற்றான். இவனது மதிப்பெண்ணை பார்த்து வியந்த அந்நாட்டு முதலமைச்சர், அவனுடைய படிப்புச் செலவு அனைத்தையுமே அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளும். அவன் படித்து முடித்த பின்பு அவன் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு இலவச மருத்துவமனையும் அமைத்து தரப்படும் என்று கூறியிருந்தார். கதையின் நீதி: உன்னால் இதை செய்ய முடியாது, நீ அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்ட, உன்னால ஜெயிக்க முடியாது, அதிர்ஷ்டம் இருந்தாதான் ஜெயிக்க முடியும், இது போன்ற அவநம்பிக்கையான வார்த்தைகளால் உங்களை உங்கள் குறிக்கோளில் இருந்து பிறழச் செய்யும் நபர்களிடத்தில் நீங்கள் ஒரு செவிடாக, காது கேளாத நபராக இருந்து விடுவது நல்லது. அதே சமயம் உங்கள் விடாமுயற்சியும் கடின உழைப்பும் நிச்சயம் உங்களை வெற்றியடையச் செய்யும்.